Hi friends, welcome to kurinji.com. School விட்டு வரும் குழந்தைங்களுக்கு எண்ணெயில் பொரிக்காமல் அதே சமயம் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு காலை மாலை உணவு தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இதை ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுக்கலாம் அல்லது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்து கொடுத்தாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதுக்கு நம்ம அரிசியும் பாசி பருப்பும் எடுக்க போகிறோம். நான் இன்றைக்கி 125 ml அளவுள்ள கப்பால் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பு. இது வறுத்து வச்சுருக்க பாசி பருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பச்சை பாசி பருப்பாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இப்போ இதை நல்லா தண்ணி விட்டு அலசிட்டு ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பாசி பருப்பு ரொம்ப சீக்கிரம் ஊறிடும். அந்த அரிசி ஊறுறதுக்கு மட்டும் ஒரு 1.5 மணி நேரம் டைம் கொடுத்துட்டு இப்போ இது நல்லா ஊறினதுக்கப்புறமா நான் இந்த கப்பால் தான் அளந்து எடுத்திருக்கேன். எல்லா அளவுகளும் அந்த கப்பால் தான் இன்றைக்கி அளந்து எடுக்க போகிறோம். தண்ணியை நல்லா வடிச்சுக்குங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துகிட்டு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். அதே சமயம் ஆரோக்கியமான ஒரு டிஃபன் ரெசிப்பியாகவும் இருக்குங்க. இதை நீங்கள் அரைச்சி புளிக்க வைக்கலாம் வேணான்றதுனால ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபியாக தான் இருக்கும். இப்போ இது கூட நம்ம அந்த அரிசி அளந்தெடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பால் அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்து அரைக்கும் போது ரொம்ப தளர்வாயிடும். ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு அரைச்சா இந்த மாதிரி பதத்துக்கு அரைப்பட்டு கிடைக்கிது பாருங்கள். இப்போ இது கூட எந்த கப்பால் நம்ம அரிசி பாசி பருப்பில் அளந்தெடுத்தோமோ அதே கப்பால் 2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு டேஸ்ட்டு ரொம்ப வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 1.75 அளவுக்கு கூட சேர்த்துக்குங்க. இது கூட 2 ஏலக்காயும் ஒரு 2 சிட்டிகை உப்பும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இது நம்ம வெல்லம் சேர்த்த உடனே நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் அரிசி அரைக்கும் போதே தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தளர்வாக இருக்கும். அப்படி அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட ஒரு சிட்டிகை ஆப்ப சோடாவும் அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது சுடும்போதே கம கம கமன்னு அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். நம்ம சோடாப்பு சேர்த்துருக்கிறதுனால எல்லா பக்கமும் கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம இதை குழிப்பணியார சட்டியில் ஊற்றி எடுக்க போகிறோம். நெய் அல்லது எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாங்க எண்ணெய் எடுத்து எல்லா குழியிலையும் விட்டுருக்கேன். இப்போ இதில் நம்ம ஒரு சின்ன குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட குழிப்பணியார சட்டி இல்லை அப்படின்னா தோசை கல்லில் வந்து குட்டி குட்டியாக ஒரு சின்ன சின்ன ஊத்தப்பம் மாதிரி ஊற்றிட்டு கூட நீங்கள் இதை சர்வ் பண்ணலாம். அப்படி செய்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடிடுங்க. நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது நல்லா எவ்வளோ உப்பி வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாசனை கமகமன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பில் செய்யும்போது நம்ம பணியாரம் கோதுமாவில் செய்திருப்போம். ஆனால் இந்த மாதிரி அரிசியோட பாசிப்பருப்பு சேர்த்து செய்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் அவ்வளோ அவ்வளோ குளிர்ச்சி, ஆரோக்கியமான ஒரு டிஃபன் ரெசிபியாகவும் இருக்கும். இது நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு, நைட்டு டின்னருக்கு கூட செய்து கொடுக்கலாங்க. இப்போ திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளோட பணியாரம் ரெடி ஆகிடுத்துங்க. இப்போ நம்ம சேர்த்த அளவில் பார்த்தீங்கன்னா நம்ம 125 ml அளவுள்ள கப்பால் ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு பாசிப்பருப்பு சேர்த்தோம். இதில் 21 பணியாரம் வருங்க நமக்கு. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அரிசியோட அளவை பாசிப்பருப்போட அளவையும் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை அப்படியே சாப்பிட்றத விட நல்லா கெட்டியான தேங்காய் பாலில் தொட்டு சாப்பிடும்போது இதோட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நல்லா தேங்காய் பாலில் ஊற வச்சு கொடுக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் பாலில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ சேர்த்துக்கிட்டு நீங்கள் எதை சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளோட பணியாரம் எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பராக சுவையான அதே சமயம் நல்லா ஹெல்த்தியான இந்த snacks ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.